ஆ ஆ சரி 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 சரி.
அது அம்மா வீடு, அம்மா கொடுத்த வீடு. இது
சாதாரண குடிமகனின் மனக்குமுறல் இது. அவருக்கு அரசாங்கம் கொடுத்த வீடை ஒரு தனிநபர் ஒருத்தர் தட்டி பறிக்க முய முயற்சிக்கிறாரு. அதனால தான் இந்த பதிவு. பாருங்கள்.
இந்த மேலே போட்டா இருக்கு பாருங்க, அம்மா போட்டா இங்கே இருக்கு. கொடையை வளைச்சி பிடிக்கவா?
ம் ஆமாண்ணா, இருக்குது, தெரியுது தெரியுது தெரியுது.
இந்த இங்கிட்டு வந்து நின்னீங்கன்னா நல்லாவே தெரியும். இல்லை கொலையை கூட லேசாக ஏறி வளைச்சி பிடிக்கிறேன்.
ஆ இருக்குது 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 இருக்குது. இங்கேருந்தே தெரியுது, நல்லா தெரியுது.
இது சேலையில் அம்மா பில்லில் கொடுத்த வீடு.
ஆ சொல்லுங்கண்ணா.
ஏ ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழில் நம்ம இந்த இடம் வாங்கினோம். மூணு பிளாட்டு வில்லங்கோத வைக்கல் லதா அம்மா பதிஞ்சு கொடுத்துச்சு. இந்த ரெண்டு பிளாட்டையும் காசு வாங்கிக்கிட்டு பதிஞ்சு இந்த ஆதாரம் அந்த ஆதாரம் எலெக்ஷன் இருக்குது அப்படின்னே காரணம் சொன்னார். அதை வந்து இது வரைக்குமே ஒரு பதிஞ்சு கொடுக்கல. இப்போ ஒரு அம்மா வந்து ஈரோட்டு கணேசன் எங்களை பூரா இடத்த பூரா எங்களுக்கு மாற்றிட்டாரு அப்படின்னு சொல்லி அந்த இடத்த பூரா ஆக்கிரமம் பண்ணி வீட்டெலாம் இடிங்கன்றது. எங்கள் இடத்துல நீங்கள் என்னத்துக்கு விவசாயம் பண்ணீங்கன்றது. ரெண்டாயிரத்தி பதினாறு எங்கே இருக்குது, பதினேழு எங்கே இருக்குது? இன்றைக்கி வந்து இந்த மாதிரி பண்ணால் என்ன சார் பண்ணுறது? இப்படியெல்லாம் நாங்கள் கஷ்டப்படுற ஊரில் வந்து மோசநாசம் பண்ணுறாங்க. உங்களுக்காவது நியாயமாக இருந்தால் சரி, நல்ல நடவடிக்கை எடுக்கப்படும்.
இதுக்கு பட்டா பத்திரம்லாம் எங்கே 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 வச்சுருக்கீங்க?
பட்டா பத்திரம் அவங்க ஒழுங்கான பதிவே பதிஞ்சு கொடுக்கல சார்.
ஆ
பதிஞ்சு ஒழுங்கான பதிவே பதிஞ்சு கொடுக்கல அவங்க. இப்போ லதா அம்மா பதிஞ்சு கொடுத்ததே செல்லாதுன்னு வராங்க.
ஓ
நாங்கள் வங்கொலையாக அஞ்சு ரூபாயும் பத்து ரூபாயும் உழைச்சி சம்பாரிச்சிட்டு அதை பூரா இன்றைக்கி லாரியாக கட்டிவிட்டு இந்த மாதிரி சூழ்நிலையில் இருக்குது சார்.
தாலுக்கா ஆஃபீஸில் போய் பார்த்தீங்களா? மனு கொடுத்தீங்களா?
இல்லை சார், அந்த அளவுக்கு போகல சார்.
ஆ.
எஸ்பி ஆஃபீஸ் முன்னால் நீ தீ குளிக்கிறதே எங்களுக்கு வசம்.